நாசல் பாலிப்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுவுமே ஒரு சில பேர்த்துக்கு காஞ்சி போயோ இல்லை அது வந்து சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்து தொங்கி தெரியும் ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட சோம்பேறித்தனம் தான் காரணம் சோம்பேறித்தனம் இருக்கவங்க கிட்ட வந்து சைனோசைடஸ் குடி வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் இந்த மூக்கு வழியாக விட்டீங்க தண்ணி விட்டீங்க அப்படின்னா மறு மூக்கு வழியாக தண்ணி வந்து வெளியே வந்துடும் இது மாதிரி இந்த சைடும் நம்ம மாத்தி மாத்தி ரெண்டு சைடும் ஹாய் நான் டாக்டர் தேவி சரவண்யா எல்லாருமே பார்த்துக்கிட்டிங்கன்னா சைனா எந்த இடத்துல இருக்குது நாய்டா மேக்ஸிலரியா ஃப்ரான்டலா ஸ்பீனாய்டா ஏ இது மாதிரி எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத வச்சு தான் நிறைய பேர் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படி கண்டிப்பாக பண்ணவே கூடாது அப்படி பண்ணாமல் அந்த இடங்கள்லலாம் நம்மளுக்கு சைனசைட்டஸ் இன்ஃப்ளமேஷன் ஆயிருக்கும் ஆனால் சிம்டம்ஸை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணால் மட்டும்தான் தான் ப்ராப்ளம் பரிபூர்ணமாக குணமாகும் இது வந்து பார்த்திங்கன்னா நாலு இதுக்குள்ள நம்மளுக்கு அடங்கிரும் நீர்பீனிசம் அதே மாதிரி ரத்த பீனிசம் சிராய் பீனிசம் சீல் பீனிசம் இந்த நாலுக்குள்ளேயே நம்மளுக்கு அடங்கிடும் நீர் பினிசம்னா வெறும் மூக்கில் வந்து நீராக வடிகிறது சில பேர்த்துக்கு சைனசைட்டஸ் ப்ராப்ளம் மூக்கில் இருந்து பிளட்டு வர ஆரம்பிக்கும் தும்மி தும்மி அதிகமாக அந்த நம்மளுக்கு அந்த கேப்பிலரிஸ் அந்த சின்ன சின்ன இரத்த நாளங்கள் எல்லாமே வெடித்து நம்மளுக்கு வந்து பிளட்டும் சில பேர்த்துக்கு வரும் சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா செராய் மாதிரி பக்கு பக்கா பக்கு பக்கா இருந்து அப்படியே நிறைய பிச்சு பிச்சு எடுப்பாங்க நாசல் பாலிப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா அதுவுமே ஒரு சில பேர்த்துக்கு காஞ்சி போயோ இல்லை அது வந்து சில பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வெளியே வந்து தொங்கி தெரியும் ஒரு சில பேர்த்துக்கு அதுவே பிஞ்சு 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 ஒரு மாதிரி சிறாய் சிறாயாக வந்து காஞ்சி போய் வெளியே வர ஆரம்பிக்கும் அது ஒரு சில பேர்த்துக்கு இருக்கும் அப்புறம் ஒரு சில பேர்த்துக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா சீல் மாதிரி வரும் ஒரு மாதிரி வெள்ளையா மஞ்சள் நிறமாக சீலும் சளியும் சேர்ந்துக்கிட்டு வரும் இந்த மாதிரி நாலு டைப்பாக நம்ம கிளாஸிஃபை பண்ணிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா தான் பரிபூர்ணமாக சரியாகும் எழுவது சதவீதம் இயற்கையாவே மருந்து மாத்திரைகள் இல்லாமலேயே வந்து சைனசிட்டிஸ் ப்ராப்ளம் வந்து கியூர் பண்ணிடலாம் அது எப்படி அப்படின்றத நம்ம நான் இப்போ சொல்ல போகிறேன் அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். ஒருத்தவங்களுக்கு சைனசைட்டஸ் ப்ராப்ளம் திரும்ப திரும்ப வருது ரிப்பீட்டடாக வந்துகிட்டே இருக்குது அப்படின்னா ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட சோம்பேறித்தனம் தான் காரணம் சோம்பேறித்தனம் கிட்ட வந்து சைனசைட்டஸ் குடி வாழ்ந்துக்கிட்டே இருக்கும் அந்த சோம்பேறித்தனத்தை வந்து நீக்கிட்டு விடிய காலையில் அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்குனாலும் எந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிடணும் இந்த மாதிரி ஒரு ஃபைவ் ஓ கிளாக் சிக்ஸ் ஓ கிளாக்கில் நம்ம எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பாடி வந்து கழிவுகளை வந்து காலையிலேயே வெளியேற்ற ப்ராசஸை வந்து ஸ்டார்ட் பண்ணிரும் உடம்புல வந்து கழிவுகள் வந்து தங்காது கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறப்ப கண்டிப்பாக சைனசைடிஸ் ட்ரபுள் வந்து அதிகமாக இருக்கும் அப்போ விடிய காலையில நம்ம எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமா நம்மளுடைய உடலை விட்டு மோஷன் வந்து கம்ப்ளீட்டா நம்மளுக்கு வெளியேற ஆரம்பிச்சிடும் சைனசைட்டிஸ்ல இருந்து முழுமையா நம்ம வந்து கியூர் ஆகி வெளியே வந்துடலாம் நம்ம வீட்டை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கணும் வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறது அப்படின்னா திங்ஸ் எல்லாமே வந்து கரெக்டாக அந்தந்த இடத்துல இருக்கா அப்படின்றத பார்க்கக்கூடாது மூளை முடுக்குகளில் கரெக்டாக ஒவ்வொரு மூளையில் அதுவும் மெயினாக வந்து கிச்சனில் பாத்ரூமில் இந்த மாதிரியான இடங்கள்லலாம் பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து ஜன்னலில் கம்பிகளில் கதவுகள் எல்லாம் வந்து தூசி அதிகமாக படிஞ்சிருக்கும் அந்த தூசி படிஞ்சிருக்கு அப்படின்னா அதை வந்து ஈர துணி போட்டு எந்த இடத்துலலாம் நம்மளுக்கு தூசி இருக்கோ அதை ஃபுல்லாக நம்ம தொடச்சி எடுத்துடணும் அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு ரெண்டு முறைனாலும் நம்ம அதை வந்து இதை வந்து பண்ணி நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய இடங்களை வந்து நம்ம சுத்தமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னாவே சைனோசைட்டஸ் வராமல் பார்த்துக்கலாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பெட்ஷீட்டு தலைன்னு இது எல்லாத்துலேயும் வந்து நிறைய தூசி இருக்கும் ரெண்டு நாளைக்கு ஒரு முறை வாஷ் பண்ண பெட்ஷீட்டை வந்து எடுத்து எடுத்து நம்ம மாற்றி மாற்றி நம்ம யூஸ் பண்ணிகிட்டே இருக்கணும் வாரத்துக்கு ஒரு நாள் வந்து நம்ம அந்த பெட்டு தலை எல்லாத்தையும் மொட்டைக்கரையில் போய் நல்லா அந்த வெயிலில் போட்டு கொஞ்சம் நேரம் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுக்கலாம் அப்படி இருக்கிறப்போ அதில் இருக்கக்கூடிய ஈரம் அந்த மைக்ரோ டஸ்ட்டு எல்லாமே வந்து சன்லைட் பட்டு பட்டு நம்மளுக்கு கம்ப்ளீட்டாக நம்மளுக்கு அழிஞ்சிரும் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அதிக நேரமாக ஈரத்துக்குள்ளேயே இருப்பாங்க அதிக நேரமாக ஒரு மணி நேரமாக ஒன்றரை மணி நேரமாக நான் தலை குளிக்கிறேன்ன்ற பேரில் பாத்ரூம்குள்ளேயே உட்காந்துட்டு இருப்பாங்க ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம சீக்கிரமாகவே வேகமாக குளிச்சுட்டு வெளியே வந்துடணும் அதிக நேரமாக ஈரத்துக்குள்ளே நிற்கக்கூடாது இந்த மாதிரி அதிகமாக ஈரத்துக்குள்ளே வந்து நின்றுட்டே இருந்தாலும் நம்மளுக்கு சைனசைட்டஸ் ப்ராப்ளம் இருக்கும் அதை தவிர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வெளியே வந்துடலாம் அதே மாதிரி குளிக்கிறப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோன்னே காலில் இருந்து மேல் வரைக்கும் நம்ம தண்ணி வந்து ஊற்றி குளிக்கணும் அது இல்லாமல் எடுத்தோன்னே ஷவரை திறந்து அப்படியே அண்ணா வந்து பார்த்துட்டு அப்படியே முகத்தை விட்டுட்டு நம்ம குளிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னாலும் சைனசைட்டிஸ் வரும் அதை தவிர்த்துக்கிட்டிங்க அப்படின்னாலும் சைனசைடிஸ் வந்து திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக நம்ம வராமல் பார்த்துக்கலாம் மெடிக்கல் ஷாப்லலாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நோஸ் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு நாசல் கப்னு ஒன்று இருக்கும் அதில் வந்து சாதாரணமாக தண்ணியை வந்து ஃபில் பண்ணிவிட்டு இந்த மூ கொஞ்சம் லைட்டாக தலையை வந்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி இந்த மூக்கு வழியாக விட்டீங்க தண்ணி விட்டீங்க அப்படின்னா மறு மூக்கு வழியாக தண்ணி வந்து வெளியே வந்துடும் இது மாதிரி இந்த சைடும் நம்ம மாற்றி மாற்றி ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி நம்ம பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் நம்ம வந்து இந்த நாசில் கிளீனிங் மெத்தட் வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் காலையில் எழுந்திரிச்சோன்னே இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தலாணி அந்த மாதிரி வந்து அதிகமாக ஹைட்டில் வச்சு யூஸ் பண்ணி படுக்கிறது கம்மியாக வச்சு யூஸ் பண்ணி படுக்கிறது அதெல்லாம் தவிர்த்துருங்க பெட்டர் வந்து தலாணிக்கு பதிலாக ஒரு பெட்ஷீட் ஏதாவது விரித்து லைட்டாக நம்மளுக்கு அந்த ஹெட்டுக்கு வந்து நம்ம முட்டு கொடுக்குற மாதிரி கூட வச்சு நம்ம படுத்துக்கலாம் அதே மாதிரி மூக்கடப்பு அந்த மாதிரி இருக்குது ஒரு சைடு ரைட் சைடு மூக்கடைச்சிருக்கு இந்த சைடு படுத்து திரும்பி படுத்தால் கிடைக்குது அப்படின்னா ஒரு சாஞ்சு திரும்பி படுத்துக்கோங்க இந்த சைடு உங்களுக்கு வந்து கொஞ்ச திரும்பி படுத்திங்க அப்படின்னாவே கொஞ்சம் நேரத்தில் அந்த தண்ணி ஃபுல்லாக நம்ம நம்மளுக்கு ட்ரைன் அவுட் ஆகி வந்து வெளியே போய் நம்மளுக்கு மூக்கடைப்பு வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆகிடும் அதுக்கப்புறம் மாறி மாறி சைட் மாறி மாறி நம்ம படுத்துக்கலாம் அதுலேயும் நம்மளுக்கு மூக்கடைப்பு வந்து ரிலீஃப் ஆகிடும் அதுக்கப்புறம் சில பேர்த்துக்கெலாம் வந்து இந்த கண்ணம் இந்த கண்ணத்துக்குழி இந்த இடத்துலலாம் வந்து வலி வந்து ஜாஸ்தியாக இருக்கும் இப்போ காலையில் வந்து ஒரு காஃபி குடிக்கிறீங்க இல்லாட்டி டீ குடிக்கிறீங்க இல்ல வேற ஏதாவது வந்து கஞ்சி ஏதோ குடிக்கிறீங்க கொஞ்சம் ஹாட்டா குடிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து பீங்கான் பாத்திரம் இருக்கு பாத்தீங்கன்னா பீங்கான் கப்பு அதுல வந்து ஊத்திக்கோங்க அதில் ஊற்றி வச்சுட்டு அந்த லைட் ஹீட் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஹீட் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும் உள்ளுக்குள்ளே வந்து அந்த பதார்த்தம் வந்து அதிக சூடாக இருந்துச்சு அப்படின்னா அது பீங்கான் கப்பை தாண்டி வெளியே வர்றப்போ அந்த ஹீட் வந்து கம்மியாக தான் இருக்கும் அந்த ஜென்டிலான அந்த மிதமான ஹீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கண்ணத்துலலாம் இந்த காது பக்கத்தில் அந்த தாடை பக்கத்துலலாம் அப்படியே வச்சு வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக லைட்டாக ஒத்தனை கொடுங்க கண்டிப்பாக அந்த பெயின் வந்து ரிலீஃப் ஆகிரும் இதெல்லாம் நீங்கள் லேஷூர் ஹவர்ஸில் ஃப்ரீயாக உட்காந்து காஃபி அந்த மாதிரி குடிப்பீங்க பார்த்திங்கன்னா அந்த டயத்தில் இதையும் அப்படியே பண்ணிவிட்டு அப்படியே குடிங்க கண்டிப்பாக அந்த வழி எல்லாமே உங்களுக்கு குறைஞ்சி வந்துடும் நான் சொன்னது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு தினசரி மலச்சிக்கல் தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கோங்க தினசரி காலையில் எழுந்திரிச்சோடனே ரெகுலராக வந்து பிரணாமம் எக்ஸசைஸ் வந்து பண்ணுங்க அதே மாதிரி குளிர்ந்த உணவுகள் எடுத்துக்காமல் சூடான உணவுகள் அதே மாதிரி குளிர்ச்சியாக பானங்கள் எதுவும் எடுத்துக்காமல் கொஞ்சம் ஹாட் வாட்டர் ஹாட்டாகவே வந்து கொஞ்சம் எடுத்து வச்சு சாப்பிட்டு கொஞ்சம் சூடான பொருட்களை சாப்பிட்டுட்டு வந்தீங்க பார்த்தீங்க அப்படின்னாலே ப்ராப்ளம் வந்து திரும்ப வராமல் பார்த்துக்கலாம் கம்ப்ளீட்டாக அதில் வந்து க்யூர் ஆகி நிரந்தரமாக நம்ம வெளியே வர நான் சொன்ன இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாவே சைனசைட்டஸ் ப்ராப்ளம்லேருந்து கம்ப்ளீட்டாக சரியாகி வெளியே வந்துடலாம் திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக சைனஸ் வராம்னு நம்ம பார்த்துக்கலாம் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா உடம்பு ரொம்ப வெளுத்து போயிருக்கும் ரொம்ப பெயிலாக இருப்பாங்க ரொம்ப அனிமிக்காக இருப்பாங்க உடல் வன்மை ரொம்ப குறைஞ்சி போயிருப்பாங்க இம்யூனிட்டி என்ன சாப்பிட்டாலும் வரவே மாட்டேங்குது அப்படின்னு ஒரு சில பேர் இருப்பாங்க அந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கவங்க மட்டும் நாங்கள் கொடுக்கக்கூடிய மெடிசன்ஸையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிவிட்டு வந்து இதையும் சேர்த்து ஃபாலோ பண்ணிவிட்டு வந்தீங்க அப்படின்னா சைனசட்டிஸ் ப்ராப்ளம்லேருந்து கம்ப்ளீட்டாக சரியாகி வந்துடலாம்

து அதுவும்ப்திவது அதுவும் பரவாயில்ல நல்லா இருந்து இப்ப இங்க ஒரு மாசமா வந்து மருந்து சாப்பிடுற எல்லாமே நல்லா இருந்து உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருந்தது மருந்தும் நல்லா சாப்பிட்ற மாதிரி இருக்குது எந்த குறையுமே இல்லை நல்லா இருந்தது என் பேர் செல்வகுமார் செல்வ பாண்டியை நான் வந்து ரொம்ப சேர்க்கிறேன் எனக்கு வந்து ஃபிரிட்ஸ் ப்ராப்ளம் இருந்தது அதுக்கு டேப்லெட்ஸ் வந்து எப்படி இருந்தேன் அதில் எனக்கு என்ன ஆகிடுச்சுன்னா வயிறு எல்லாமே வந்து ரொம்ப பெண்ணாகி ரோசனை வந்து இக்கியூர் பண்ணி அப்படியே போய்கிட்டே இருப்போம் என்ன சாப்பிட்டவோ உடனே கேஸ் ஃபார்ம் ஆகி போகணும் எது சாப்பிட்டாலும் உடனே எத்தனை ஒரு ஆஃப் அன் ஹவர் மேல் நான் மோசம் போய் ஆகணும் அதனால் நான் வந்து வீட்டில் உள்ள எங்கேயுமே போகிறது கிடையாது வெளியில் எதுவும் ஃபுட்டும் எடுத்துருக்கு வீட்டில் சாப்பிட்டாவும் உடனே அதுமே போகணும் ஒரு நாளைக்கு எப்படிதான் போகாது லைஃப் டைம் இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதுலேருந்து நான் வந்து வெளியில் வேலைக்கே போகலை இந்த ஃபிரிட்ஸ் இருக்கிறதுனாலையும் யாரும் வெளியில் வேலைக்கு போகக்கூடாதுங்க நான் கூட தான் அப்படி ஜாப் ஒர்க் பண்ணுங்க முதல்ல வந்து ஃபிரிட்ஸ் இருக்கும்போது

எடுத்துட்டு போய் வெளியில் உட்காந்து கூட சாப்பிட்றேன் இந்த ப்ராப்ளம் நான் வேலைக்கே போயிருக்கேன் நான் திருவள்ளூர் கோவரத்தில் பேசுகிறேன் எனக்கு ஈசிங் இருந்தது ஒம்பது வருஷமாக ஈசிங் பல்வேறு மருத்துவமனைகள் சிகிச்சை பெற்றேன் ஒரு நாளைக்கு மூன்று இண்களை வந்து காலையிலும் மாலையிலும் எடுத்து வந்தேன் தற்போது வரை குணமாகவில்லை தற்போது ஒரு மாதம்தான் ஆகிறது அருஷ் மருத்துவமனைக்கு வந்து இப்போது ஒரு மாதத்திற்கெல்லாம் ரெண்டே ரெண்டு தான் இங்க எடுத்தேன் இங்கே மருத்துவ சிகிச்சை எடுத்துட்டு போவேன் மிகவும் அருமையாகவும் ஆரோக்கியமாகவும் என் உடல் எனக்கு ஒன்று என் பெயர் கலைச்செக்தி நான் பெங்களூர்லருந்து வரேன் எனக்கு மோர் தென் டூ இயர்ஸோ இருந்தது காஃப் இருந்தது இங்கே வந்து ஒன் மந்த் தான் ஆயிடுச்சு ஒன் மந்தில் அந்த டேப்லெட் எடுத்துகிட்டு எனக்கு காஃப் இருந்தது சுத்தமாகவே இல்லை கிளியரா எல்லாம் எனக்கு சுத்தமாயிப்போம்

ஃபைப்ராய்டு கட்டிகள் கர்பை சிகிச்சை மாதவிடாய் கோளாறு அடைப்பு வெள்ளைப்படுதல் வயிற்றுவலி முடி உதிர்தல் ஹார்மோன் கோளாறு அனைத்து வகையான நாள்பட்ட நோய்களுக்கும் அறுவை சிகிச்சை இல்லாமல் எந்தவித பக்க விளைவுகள் இல்லாமல் வாழ்நாள் முழுவதும் திரும்ப வராமல் இருக்க இயற்கை முறையில் ஹெர்பல் மருந்துகள் மூலம் எங்கள் ஆரோஷ் ஹெர்பல் மருத்துவமனையில் சிறப்பு சிகிச்சை அளிக்கப்படும் ஹெர்பல் அட்ரஸ் நம்பர் சிக்ஸ் வீரு டவர் ஜவஹர்லால் நேரு சாலை தாங்கன் சென்னை சிக்ஸ் ஒன் டபுள் ஃபோர்